வாங்க எல்லாரும் கமெண்ட் போடுங்க, பேசுங்க. வணக்கம் உறவுகளே, வாங்க. கமெண்ட் ஏன் வரமாட்டேக்கா? கமெண்டு எனக்கு மட்டும் காட்ட மாட்டேக்கி, ஏன்னு தெரில. ஆல் மெசேஜ் தான் வச்சுருக்கேன், ஏன் வரமாட்டேக்கின்னு தெரியல. எப்படி இருக்குது பாருங்கள் நம்ம தோட்டம். காலையிலேயே அப்படியே கண்குள்ளா காட்சியாக இருக்குது. க்ரீன் க்ரீன் அப்படியே இந்த க்ரீனை பார்த்தாலே நம்ம நோய் நொடியெல்லாம் தீந்துடும். இயற்கையை சுற்றி நம்ம நடுவில். சோ சோ ஜோமா ஜோமா கோழி வரட்டு வா. பப்புக்குட்டி போபா போபா வரட்டு, போபா வரட்டுமா? காலை வணக்கம் நண்பர்களே, லைவ் சேட்டுக்கு வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஜித் பிரதர் வாங்க, வணக்கம். அஜித்குமார் பிரதர் வாங்க, வணக்கம் வணக்கம். என்னாச்சு கமெண்ட் வரமாட்டேக்கு எனக்கு? லைக் மட்டும் விழுகுது, கமெண்டையே காணோமே. ஏன் நெட்டு ப்ராப்ளமா? பப்பு குட்டிமா ஏம்மா? சரி போ போ போ. உனக்கு தான் அங்கே சேரில் சாக்கு போட்டு வச்சிருக்கு, போய் படு போ. போ தங்கம், படி செல்லக்குட்டி போ. சேரு சேரு படி தங்கப்பில. சிஸ்டர் பை பை, அப்புறம் பார்ப்போம். சரி கிளம்புங்க, நான் வேலைக்கு நேரம் ஆகுது. போயிட்டு வாங்க, பார்க்கலாம். சாப்பிட்டீங்கல்ல? சோ சு. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லைண்ணா, கொண்டக்கடலை புளிக்குழம்பு, கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் போட்டு கொண்டக்கடலை புளிக்குழம்பு வச்சுருக்கேன். பீன்ஸ் பொரியல் பண்ணி வச்சுருக்கேன் அண்ணா. சாப்பிடணும். ரேஷனில் ஜாமான் வாங்க போகிறேன். வண்டியில் தான் போகிறேன், பைக்கில். அதனால் ஒரு 10 மணி போல் தான் கரெக்டாக இருக்கும். 12 மணிக்கு அங்கே போயிடுவேன். கொஞ்சம் இருந்து லைவை முடிச்சுட்டு எல்லாத்தையும் அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு அப்படியே கிளம்புவோம் அப்படின்ட்டு லைவ் போட்டேன். நீங்கள் போயிட்டு வாங்க அண்ணா வேலைக்கு. பாய் பாய் அண்ணா.